ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்து பிறந்த தினம், அதை குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அனைத்து தேவனுடைய ஊழியர்களும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் பதிவுகளை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். கிறிஸ்துமஸ் டைம்ல நம்மளால முடிஞ்ச லெவலுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவும். நாங்களும் அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கே நிறைய பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். கிறிஸ்துவர்கள் என்றாலே அன்பானவர்கள் தான். ஏன்னா நம்ம கிறிஸ்துவ பின்பற்றுறோம். அதனால நமக்குள்ள இயல்பாவே அன்பு இருக்கும். அதுவும் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அப்படி நிறைய ஹெல்ப் நம்மளும் இன்னைக்கு பண்ணியிருக்கோம். நான் என்னால முடிந்த உதவியை பண்ணேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கிறிஸ்டியன்ல கஷ்டப்பட்டவங்க ட்ரெஸ் எடுக்க முடியாம இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே குவாலிட்டியான ட்ரெஸ் தான். அவங்ககிட்டே கேட்டு உங்களுக்கு என்ன ட்ரெஸ் வேணும்னு கேட்டு அதை வாங்கி கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது போக திங்ஸ், நான் கிறிஸ்டியனா இருந்தாலும் அவங்களுக்கு திங்ஸு, ரைஸு இப்படி நிறைய உதவி அவங்க பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டாக்டர் பால் தினகரனை கூறிய கிறிஸ்துமஸ் வாழ்த்தை பார்ப்போம். பாய்.
உங்கள் அன்பு சகோதரன் பால் தினகரன் உங்களுக்கு இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக்
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.